மிதுன ராசிக்காரங்க சிறு வயதிலிருந்தே ஏதாவது ஒரு சூழ்நிலை இவங்க வாழ்க்கையில் பெரிய அளவிலான துன்பம் கஷ்டம்தான் அதிகமாகவே ஏற்பட்டிருக்கு. மிதுன ராசிக்காரங்க தன் வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான், புதுசாக ஒரு பிரச்சனை வந்திருக்கும். மிதுன ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளை இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை உன் கூட கூட்டிக்கிட்டு போயிருந்தா வந்து அதிகமாக புலம்பிகிட்டு இருக்காங்க. நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் எனக்கு வாழணுங்கிற எண்ணமே சுத்தமாக போயிருச்சு. இவங்க மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாக இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களை தடுப்பதற்காகவும் உங்களை அவமானப்படுத்தி அவங்க தன்னைத்தானே உயர்த்தி கொள்ள நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையை உண்டு வெட்டி உண்டு இருக்கிறீங்க தான் மிதுன ராசிக்காரங்க. மற்றவங்களை நம்பி என்றைக்குமே நீங்கள் இருக்க மாட்டீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகு அளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் மிதுன ராசிக்காரங்க. கொடுத்து கொடுத்து செவந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க. தன்கிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து உடனே கொடுத்துருவாங்க. மற்ற ராசிக்காரங்களை விட சொல்லி காட்ட மாட்டாங்க. குரு பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க. நீங்கள் குறிப்பாக இரக்க மனம் படைத்த நபர்களாக இருக்கிறாங்க. மற்ற ராசிக்காரங்களை விட வேறுபடுத்தி காட்டுறதே இந்த இரக்க குணம் தான். மிதுன ராசிக்காரங்க கஷ்டத்தை மறைச்சிட்டு வாழ்கிறாங்க. ஆனால் மற்றவங்க பார்த்தீங்கன்னா இவங்க ஏதோ சந்தோஷமாக ரொம்ப வந்து லட்சாதிபதியாக இருக்காங்கன்னு தான் நிறைய நபர்கள் வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. மிதுன ராசிக்காரங்க மற்றவங்க மேலே பாசத்தையும் அன்பையும் அதிகமாக காட்டுவாங்க. ஆனால் இவங்களுக்கு யாருமே அதை திருப்பி காட்ட மாட்டாங்க. சொந்தக்காரங்க நண்பர்கள் எல்லாமே வந்து அவங்களுக்கு ஒரு காரியம் ஆகணும்னா கூட வச்சுருப்பாங்க. அந்த காரியம் முடிஞ்ச உடனே இவங்களை கழட்டி விட்டுருவாங்க. இல்லாத நபர்களுக்கு ஓடி போய் உதவி செய்கிறதுல முன்னோடின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து மிதுன ராசிக்காரங்க. இது நாள் வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் கைக்கு வந்தது தங்கியிருக்காது, நல்லதுங்கிறது நடந்திருக்காது, எல்லாத்தையுமே வந்து தடைகளோடையே சந்திச்சுட்டு இருந்திருப்பீங்க. இனிமேல் வரக்கூடிய நாட்களில் அந்த தடைகள் அப்படிங்கிறது இருக்காது. வேலை இல்லாத நபர்களுக்கு உங்களுக்கு வரக்கூடிய நாட்களிலிருந்து உங்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல வாழ்க்கை அமைப்பும் நல்ல வேலையும் கிடைக்கும். உங்கள் குடும்பத்தில் பிரச்சனை வர்றது காரணமே மூன்றாவது நபர். அந்த மூன்றாவது நபர் உங்கள் வாழ்க்கையில் தலையிடாமல் இருந்தாங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனைங்கிறதே இருக்காது. மிதுன ராசிக்காரங்க நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க. சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்டவங்க. ஒருத்தர் வாழ்க்கையில் வந்து கொடி கட்டி பறக்கிறாருன்னா அவர் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, கூட இருக்கிறீங்களா, ஐயா அவன் வாழ்க்கையில் சுக்கிரன் உச்சத்தில் இருக்காண்டா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்களுடைய ராசிக்கு சுக்கிரன் உச்சத்தில் இருக்கிறதுனால வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு மிகவும் அற்புதமான நாட்களாக அமைஞ்சிருக்குது. நீங்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா எல்லா இடங்களிலுமே வந்து நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடிய நபர்களாக இருக்காங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடிய நபர்களாக பெரும்பாலும் இருக்கீங்க. உங்களை ஒருத்தர் வந்து பஞ்சாயத்துக்கு கூப்பிட்டு போகிறாரு அப்படின்னா நீங்கள் அவருக்கு சப்போர்ட் பண்ண மாட்டீங்க. எந்த இடத்துல நியாயம் இருக்குதோ அங்கே தான் நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுற நபராக பெரும்பாலும் இருக்காங்க. எல்லாருமே வந்து பணத்தை மறைச்சு வைக்கிற அந்த காலத்தில் மிதுன ராசிக்காரங்க எல்லாருக்குமே எடுத்து செலவு பண்ணுறாங்க. அப்படி மற்றவங்களுக்கு ஹெல்பிங் மைண்டு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அந்த மாதிரி வந்து ஹெல்பிங் மைண்டு அதிகமாக இருந்தால் மட்டும்தான் இவங்களுக்கு அந்த நாள் வந்து நிம்மதியாக இருக்கும், நிம்மதியாக தூக்கம்ங்கிறது இருக்கும் இவங்களுக்கு.
நீங்கள் மற்றவங்களுக்கு செலவு பண்ணுறதை பார்த்துட்டு ஆண்டவன் உங்களுக்கு அதிகமாக கொடுத்துக்கிட்டு தான் இருக்கார். என்ன ஒரு பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் கையில் பணம்ங்கிறது நிலையாக நிற்க மாட்டேங்குது. பணத்தை நீங்கள் ரொம்பவே வந்து தண்ணி மாதிரி செலவு பண்ணுறது யாருன்னா அது வந்து மிதுனராசிக்காரங்க. பணத்தை கொஞ்சம் சேமித்து பழகுங்க. உங்கள் கடன் பிரச்சனை எல்லாமே வரக்கூடிய நாட்களில் நீங்கிரும். பிப்ரவரி தொடக்கத்திலிருந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் வக்கர நிவர்த்தி ஆகிறதுனால உங்கள் வாழ்க்கையில் புதிய மாற்றங்கள் எல்லாமே வந்து நடக்க போகுது. குரு பார்க்க கோடி நன்மை. இந்த குருவோட வக்கர நிவர்த்தியால் உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் ஒரு மிகப்பெரிய ஒரு ராஜயோகம் அப்படிங்கிறது ஒன்று அமைய போகுது. அது என்ன சாமி கேட்கறதுக்கு நல்லா இருக்குது, கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்க தானே கேட்குறீங்க. தொடர்ந்து நம்ம சொல்ல போகிறோம். இந்த குருவோட வக்கர நிவர்த்தியால் சமூகத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும். மிதுனராசிக்காரங்க எந்த இடத்துக்கு போனாலும் அங்கே இருக்கிறவங்களோட நட்பாக மாறிடுவாங்க. பேச்சு திறமையால் எல்லாருமே வந்து தன்வயப்படுத்தக்கூடிய நபர்களாக பெரும்பாலும் இருக்காங்க. வரக்கூடிய நாட்களில் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். உங்களை தவறாக புரிஞ்சுக்கிட்ட நபர்கள் எல்லாமே வந்து மனம் மாறி என்னை மன்னிச்சிருன்னு உங்கள் முன்னாடி வந்து நிற்க போகிறாங்க. கடினமான காரியத்தை சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்கள் கிட்ட கடன் வாங்கிட்டு ரொம்ப நாட்களாக வந்து ஏமாற்றிக்கிட்டு தராமல் இருந்த நபர்கள் வந்து விரைவில் உங்கள் பணத்தை வந்து தரப்போகிறாங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் அனைவரும் நீங்கள் வந்து கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக வந்து மதிப்பு வரப்போகுது. சிலருக்கு வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்பத்தில் ரொம்ப நாட்களாக வந்து எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடக்காமல் இருந்திருக்கும். பையனுக்கு பொண்ணு பார்ப்பாங்க, பொண்ணு அமையாது, இந்த மாதிரி எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே அமைஞ்சிருக்காது. வரக்கூடிய நாட்களில் உங்கள் குடும்பத்தில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க போன்ற சுப நிகழ்ச்சி எல்லாமே வந்து வரக்கூடிய நாட்கள் நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கலான்னு முயற்சி பண்ணுவீங்க. உங்கள் முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் விரைவில் கிடைக்கும். மிதுனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. சேமிப்பு வந்து 2 மடங்காக உயரப்போகுது. வேலையில் இருந்த பிரச்சனைகள் தடுமாற்றம் எல்லாமே வந்து விலகிரும். நீங்கள் கூலி வேலை செய்கிறீங்களோ, 10 பேரை வச்சு வேலை வாங்குறீங்களோ, நீங்கள் எங்கே இருந்தாலும் நீங்கள் வந்து கொஞ்சம் பேச்சில் நிதானத்தை கொஞ்சம் கடைபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்பவே வந்து அதிகமாக இருக்க போகுது. உங்களுடைய நண்பர்களையும் பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ளக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்க போது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா மிதுனராசிக்காரங்க எல்லாத்தையுமே வந்து ஓப்பனாக வந்து எல்லார்டையுமே சொல்லிடுவீங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து உங்கள் கூட இருக்கிற நண்பர்கள், சொந்தக்காரங்க இவங்ககிட்ட வந்து உங்களுடைய பர்சனல் விஷயத்தை எதையுமே வந்து சொல்லாதீங்க. அதிகமாக உங்கள் மீது பொறாமை படக்கூடிய நபர்களாக அதிகமாக கூட இருக்கிற நிறைய பேர் இருக்கிறதுனால உங்களுடைய பணம் சார்ந்த விஷயமாக இருக்கட்டும், பொருள் சார்ந்ததாக ஒரு பிஸ்னஸ்ஸு, ஒரு லேண்டு வாங்குறீங்க, நகை ஜொல்லு எதையை பற்றியுமே நீங்கள் யார்ட்டையுமே சொல்லாதீங்க முடிஞ்ச அளவுக்கு. அந்த மாதிரி வந்து சொன்னீங்க அப்படிங்கிற பட்சத்தில், ஓ இவன் வந்து அதிகமாக கண் திருஷ்டி வைக்கக்கூடிய நபர்களாக கூட இருக்காங்க, கூட இருக்க மேக்ஸிமம் வந்து எல்லாமே பொறாமைப்படுத்த நபர்களாக இருக்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கைக்கு அது மிகப்பெரிய ஒரு மைனஸாக மாறக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் உங்களுடைய பர்சனல் எதையுமே வந்து யாரையுமே சொல்லாதீங்க. என்னதான் க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி, 10 வருஷமாக தெரியும், 5 வருஷமாக இருந்தாலும் அந்த மாதிரி உங்களுடைய பண விஷயம் சார்ந்ததை நீங்கள் யார்ட்டையுமே முழுக்க முழுக்க சொல்லாதீங்க.
வரக்கூடிய நாட்களில் சனி பகவான் பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்கிறதுனால வருமானம் வந்து பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் அதிகமாக கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் தானாக உங்களை வந்து சேரும். கேதுவால உங்கள் செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக தொல்லை நிறைய பேர் கொடுத்துட்டு இருப்பாங்க. இனிமேல் அந்த பிரச்சனைங்கிறது உங்கள் வாழ்க்கையிலே இருக்காது. நன்றாக வேலை செய்த நபர்களுக்கு வரக்கூடிய நாட்களில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே கிடைக்கும். இனி தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் உயர்வை எதிர்பார்த்த பதவி பொறுப்பு எல்லாமே உங்களை தானாக வந்து சேரும். தொழில் இருந்த தடைகள் விலகி புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. விற்பனைகள் வரக்கூடிய நாட்களில் அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். அது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களில் இருக்கும். குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறாரு. உங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றத்தை கண்டிப்பாக உயர்த்துவார். உயர் பதவிகள் கிடைக்கும், மகிழ்ச்சிகள் அதிகமாக இருக்கும். வருமானம் வரக்கூடிய நாட்களில் ரொம்பவே வந்து அதிகமாக இருக்கும். குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. வரக்கூடிய நாட்களில் திருமணமாகாத நபர்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். மிதுனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 34 வயசு 35 வயசு வரைக்குமே நிறைய பேருக்கு வந்து திருமணமாகாமல் நிறைய இருக்காங்க. கண்டிப்பாக வந்து இந்த 2025க்குள்ளே உங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை துணை நிச்சயமாக அமையும். வாழ்க்கை துணையை இழந்தவர்களுக்கு மறு வாழ்க்கை விரைவில் அமையும். குழந்தைக்காக ஏங்கியவர்களுக்கு கல்யாணமாகி கிட்டத்தட்ட 4 வருஷம் 5 வருஷம் ஆகுது. ஒய்ஃபுக்கு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பிசிஓடி இந்த மாதிரி வந்து வயிற்றுல இந்த மாதிரி கட்டி இருக்குது, நீர் கட்டி இருக்குது, எங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னு நிறைய பேர் பயந்துட்டு இருப்பீங்க. வரக்கூடிய நாட்களில் நிச்சயம் இந்த ஆண்டுக்குள்ளே உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக உண்டாகும். மிதுனராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு முதல் மாற்றமே பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய இடத்துல வந்து அவமானப்பட்டு அசிங்கப்பட்டிருப்பீங்க. அந்த அவமானத்திலிருந்து மீண்டு வந்து வாழ்க்கையில் வெற்றி பெற போகிறீங்க. ஒரு வீட்டில் மிதுனராசிக்காரங்க இருந்தாங்க அப்படின்னா அந்த வீட்டுடைய மொத்த கஷ்டத்தையுமே வந்து இவங்க ஏற்றுக்குவாங்க. இனிமேல் பார்த்தீங்கன்னா வந்து மிதுனராசிக்காரங்களை எதிர்த்தவங்களுக்கு இனிமேல் வந்து அழிவு காலம்தான். நீங்கள் என்னதான் வந்து பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்களுக்கு பிரச்சனை வந்துக்கிட்டு தான் இருக்குது. மிதுனராசிக்காரங்க வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனை புதுசு புதுசாக வந்துட்டு தான் இருக்குது. இரவு நேரத்தில் நிம்மதியாக தூங்கி எந்திரிப்பாங்க. காலையில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு தொழில் சார்ந்த விஷயமாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு விஷயத்தில் கண்டிப்பாக ஒரு பிரச்சனை டெய்லி வந்துட்டு தான் இருக்குது. என்னது எனக்கு மட்டும் ஏதாவது ஒரு சிக்கல்கள் பிரச்சனை வந்துக்கிட்டு தான் இருக்குது, நான் எப்போ மற்ற ராசிக்காரங்க மாதிரி நிம்மதியாக வாழ போகிறேன் அப்படின்னு தினமும் புலம்பக்கூடிய நபர்களாக பெரும்பாலும் இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உடல் ரீதியாக வந்து இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு அதிகமாக பண விரைவு ஆகிட்டு இருக்குது. ஒரு ஹாஸ்பிட்டலுக்குன்னு பார்த்தீங்கன்னா மாதம் ஒரு 5000லேருந்து 10,000 ரூபா வந்து மிதுன ராசிக்காரங்க ஃபேமிலிக்கு கண்டிப்பாக செலவு வந்துட்டு தான் இருக்குது. அது குழந்தைகளாக இருக்கட்டும், தாய் தந்தையாக இருக்கட்டும், இல்லை அவங்களுக்காக இருக்கட்டும், கண்டிப்பாக வந்து ஹாஸ்பிட்டல் செலவுக்கு ஒரு 5000லேருந்து 10,000 மாதமானால் என்ன நோயினே தெரிய மாட்டேங்குது. ஆனால் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கண்டிப்பாக போய் செலவு ஆகிட்டு தான் இருக்குது. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இந்த மருத்துவத்தால் உங்களுக்கு விரைவில் எல்லா நோய்களுமே குணமாக போகுது. சர்க்கரை இதெல்லாமே உங்களுக்கு கட்டுக்குள் வரும்.
நீங்கள் மிதுனராசிக்காரங்களை கேட்டீங்க அப்படின்னா குறைஞ்சது ஒரு 4 லட்சமாவது கடன் இருக்குதுன்னு கண்டிப்பாக சொல்லுவாங்க. எதற்காக இவ்வளோ கடன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்பம் சார்ந்த விஷயத்திற்கு கடன் வாங்குறது தப்பு கிடையாது. ஒரு வீண் ஆடம்பரம், அதுக்கப்புறம் வந்து மது பழக்கம், தேவையில்லாத போதைப் பொருட்களை உட்கொள்கிறது, இந்த மாதிரி தவறான விஷயங்களுக்கு கடன் வாங்கி செலவு செஞ்சு கடைசியில் வந்து வட்டி கட்ட முடியாமல் நிறைய பக்கம் கடன் வாங்கி கடைசியில் மாட்டிக்கிட்டு முழிக்கிறவங்க தான் வந்து மிதுனராசிக்காரங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த தவறான செயல்களில் ஈடுபடாமல் இருந்தீங்க அப்படின்னா 2025 உங்களுக்கு நிச்சயம் வெற்றியை தரக்கூடிய ஆண்டாக கண்டிப்பாக மாறும். நீங்கள் என்னதான் வந்து உங்களுக்கு ராஜயோகம் என்ன யோகம் வந்தாலும் நீங்கள் உங்களை திருத்திக்கிட்டால் மட்டும்தான் இது எல்லாமே உங்களுக்கு சாத்தியப்படும். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இந்த ஆண்டு உங்களுக்கு கடந்த ஆண்டுகளை விட மிகவும் மோசமாக அமைய அதிக வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக வந்து இந்த மது போதை, தீய பழக்கம் வழக்கில் நிறைய பேர் சிக்கிக்கிட்டு மாட்டிக்கிட்டு இருக்கீங்க. அது எப்படியாவது கண்ட்ரோல் பண்ணி அதிலிருந்து வெளியே வந்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு 2025 உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்ல மகிழ்ச்சி மிக்க ஆண்டாக கண்டிப்பாக அமையும். குறிப்பாக பண விஷயத்தில் நிறைய பேர் இந்த மிதுனராசிக்காரங்க அதிகமாக சிக்கல்லையும் அதிகமாக தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக வந்து ஆடம்பரத்தை நோக்கி அதிகமாக செலவு பண்ணுறதுனால தான் இவ்வளோ கடன் பிரச்சனை, இவ்வளோ தொல்லைகளில் போய் மாட்டிக்கிறீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனையிலேருந்து சிக்கல்லேருந்து மீண்டு வெளியே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 2025க்குள்ளே ஒரு பைசா கடன் இல்லாமல் எல்லா கடனையுமே கட்டி இந்த வாழ்க்கையில் இந்த ஆண்டு நிச்சயமாக நல்லா நிம்மதியாக வாழ போகிறீங்க.